ஐயோ, இதை எப்படி முழுங்குறதுனே தெரில, முடியலையே. ஏண்டி, இவ உண்மையிலே நல்லா சமைக்க தெரியுமா இல்லை நடிக்கிறாளாடி? போன தடவை ஏதோ ஒன்று வச்சுருந்தாளே, அது கூட நல்லா இருந்துச்சு. நம்ம வேணும்னே அதை நல்லா இல்லைன்னு சொன்னோம். ஆனால் இந்த தடவை சுத்தமாக நல்லாவே இல்லையேடி. ஆமாங்க அத்தை, இந்த மாவில் உப்பள்ளி போட்டு வச்சிருக்கிறா, சட்னியில் அதுக்கு மேலே உப்பு உரப்பு எல்லாம் போட்டு வச்சிருக்கிறா. என்னதான் பண்ணுறது? அவகிட்ட சொன்னால் கோச்சுக்குப்பா. மெதுவாக பேசுவோம் அத்தை, அவளுக்கு கேட்டுருச்சுன்னா ஏதாவது ஒன்று எந்திரிச்சு சொல்லுவா. நல்லா இல்லைன்னாலும் பரவாயில்ல, எப்படியாவது சாப்பிட்ருவோம். இல்லைன்னு வச்சுக்கோங்க, எந்திரிச்சு பார்த்துட்டு வேணும்னே என் சாப்பாடை சாப்பிட மாட்டீங்களா, குறை சொல்கிறீங்களான்னு சொல்லுவா. ஆமாம், அவன் மொதல் இந்த சாப்பாடை எப்படி சாப்பிட்டான்னு தெரியலையே, உப்பு கச்சு கிடக்கு. ஏண்டி, நீ சமைச்சு தரேன்னு சொன்னேல, புள்ளத்தாச்சி பொண்ணு இப்படி உப்பள்ளி போட்டு சாப்பிட்டா சீக்கிரம் ப்ரெஷர் ஏறிக்கும்டி. என்னான்னு நீ கண்டிச்சு வை. அப்புறம் நமக்கு தான் கஷ்டம், அவளும் கஷ்டப்படுவாள்ல. இந்த சாப்பாட்டை இதுக்கு மேலே என்னால் சாப்பிட முடியாது. நீ வேணா பொறுமையாக சாப்பிட்டுட்டு வா. நீ இன்னைக்குள்ள சாப்பிட்டு முடிக்க முடியாது, எப்படியும் நாளைக்கு ஆகி போயிடும். அதுவும் நீ இந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு உயிரோட இருந்தேன்னா பார்ப்போம். நம்மளால முடியாது சாமி. எப்பா, வாயில் வச்சாலே துப்பணும் போல தாண்டி இருக்குது இந்த சாப்பாடை. அத்தை மெதுவாக பேசுங்க அத்தை, அவள் காதில் விழுந்துருச்சுன்னா இது ஒரு பிரச்சனையாக பண்ணிடுவா. வேணாம், நமக்கு பிரச்சனையே வேணாம், அவள் பெசாட்டு இருக்கட்டும். பேசாமல் இந்த தோசையும் சட்னியும் எடுத்து அங்கிட்டு கொட்டிட்டு வந்துடுவோம். கேட்டால் அவள்கிட்ட சாப்பிட்டேன்னு சொல்லிடுவோம். வாங்க ஃபஸ்ட்டு போய் கையை கழுவிட்டு வந்துடுவோம். கையை கழுவிட்டு முத வேறு சாப்பாடு ரெடி பண்ணணும். குகன் சாப்பிட வந்துட்டான்னா சங்கடம் அத்தை. அவன் அப்புறம் திட்ட ஆரம்பிச்சிருவான். வேலைக்கு போயிட்டு பசியோடு வரேன் இந்த சாப்பாடை போடுறீங்கன்னு திட்ட ஆரம்பிச்சிருவான். நம்ம போய் வேறு சாப்பாடை செய்வோம். முத எந்திரிச்சு வாங்க. ஓஹோ, சாப்பாடெல்லாம் வச்சுட்டு போயாச்சா? வேணும்னே தான் இந்த சாப்பாடில் உப்பையும் காரத்தையும் அள்ளி கொட்டி வச்சேன். நீங்கள் ரெண்டு பேரும் என்னென்ன எனக்கு பண்ணீங்க எல்லாமே ரிவெஞ்ச் கொடுக்க வேணாம். இனிமேல் நீங்கள் எப்படி நல்ல சாப்பாடு சாப்பிட்றீங்கன்னு பார்க்குறேன். உங்கள் வாயாலேயே இந்த வீட்டை விட்டு வெளியே போடின்னு சொல்ல வைக்கிறேன். என்னையவா கூட்டிகிட்டு வந்து கண்டிஷன் போடுறீங்க? இனிமேல் இருக்குது உங்களுக்கு. இனிமேல் தான் என் ஆட்டத்தை நீங்கள் பார்ப்பீங்க. உன்னோட வாயிலையும் உன் மகன் வாயிலையும் வர வைக்கிறேன் பாரு. இனிமேல் இந்த பொண்ணு எங்கள் வாழ்க்கைக்கே வேணான்னு. டைவர்ஸ் பேப்பரில் இந்த நிமிஷமே சைன் பண்ணி தரேன், இந்த வீட்டை விட்டு போடின்னு சொல்ல வைக்கிறேன் பாரு. சொல்ல வைக்கலைன்னா என் பேர் பிரியா இல்லை. என்னை என்னென்ன பாடுபடுத்துற நீயும் அந்த கிளையை சேர்ந்துட்டு. உன்னை சும்மாவே விட மாட்டேன். இங்கேருந்து போகிறப்ப உன்னை நல்லா என்னென்ன எனக்கு செஞ்சியோ அதெல்லாம் செஞ்சுட்டு தான் நான் போவேன்.